வீனஸ் பாலாஜி அன்பு வணக்கங்கள் நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமி ஜோதிட பேராசிரியர் மற்றும் ஜோடி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரனோட பண்ணியில் இருப்போம் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க கடந்த இரண்டரை வருஷமா நான் நினச்சது ஒன்றுமே நடக்கலை வாழ்க்கையில் தோல்வியை மட்டும் இருக்கேன் நான் ஒரு காலத்தில் நல்லா இருந்தேன் நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில் நல்லது நடந்துச்சு எனக்கு எதுவுமே இப்போ ரெண்டரை வருஷம் நடக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கும்பராசி இந்த கும்ப ராசி என்பர்களுக்கு உங்க ராசியில இருந்த சனி பகவான் ஜென்ம ராசியில இருந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல மாற்றம் அந்த மாற்றம் அறிந்த மார்ச் மாசம் தேதி தூங்காந்தேதி முதல்ல நீங்க நினைச்ச விஷயங்கள் நடக்கலன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு ஒரு சேஞ்ச் கண்டிப்பா இருக்கு அந்த தடை தாமதம் விலகி வாழ்க்கையில ஏதோ ஒரு வகையில மாற்றங்கள் வாய்ப்புகள் வளர்ச்சிகள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக சனி பயிற்சி கொண்டு இந்த கும்பராசி அப்படின்னு சொன்னாலே உயர்ந்த எண்ணம் உயர் சிந்தனை எதையும் பெருசா செய்யணும் வாழ்க்கையில மத்தவங்க வாழ முடியாத விஷயங்களை நம்ம வாழணும் மத்தவங்க செய்ய முடியாத விஷயங்களை செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்கள் கும்பராசி அதனால் தான் ஜென்ம சனி கும்பராசிங்கிறது பெரிய பாதிப்பை கொடுக்கல சில பேர் கொடுத்துருக்கோம் சில பேர் பார்த்தீங்கன்னா ராகு இதில் சதய நட்சத்திரம் பூரட்ட நட்சத்திரம் கடைசி பாதையில் பிறந்தீங்கன்னா சில பேருக்கு அந்த சனி தசை புதன் தசை பிரச்சனையை கொடுத்துருக்கோம் மற்றவங்க எல்லாம் பெரிய பாதிப்புகள் இல்லை மேலே வீட்டு நட்சத்திரக்காரெல்லாம் பெரிய பாதிப்பு இல்லை சதயம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அதிகமா பாதிக்கும் அதுக்கு ஜம ராசில சனி பகவான் இந்த சனி பகவான் என்ன பண்ணுவாருன்னா ஒரு இருட்டுக்கிற உங்க ராசி மேல வரும்போது என்ன நீங்க எதை செய்யறது தெரியாம தடுமாறக்கூடிய ஒரு நிலையை இந்த சனி பகவான் கொடுப்பாரு அதனாலதான் உங்களுக்கு எதுவும் நடக்கல ஒரு தடை ஒரு தாமதம் பிசினஸ்ல பாத்தீங்கன்னா எதோ வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு ஒரு சைட்ல கொஞ்சம் கொஞ்சமா கடன் ஏறிட்டு இருக்க பார்த்துக்கிட்டே இருக்கேன் அதுல இருந்து ஏதாவது வெளில வரலாமா சம்பாதிக்கலாமா பார்த்தா எதுவும் நடக்க மாட்டேங்குது போட்டி அதிகமாயிருச்சு பொறாம அதிகமாயிடுச்சு பிசினஸ் மோத மாதிரி இல்லை இந்த மாதிரிலாம் பேசக்கூடிய கும்பராசி காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த ஏழரை சனியுடைய ஜென்ம சனியுடைய தாக்கம் அதனால பிசினஸ் இது உண்மையிலேயே போட்டியோ பொறாமையோ ஒரு பிசினஸ் கெடுக்குமானா கண்டிப்பா கிடையாது உங்க நேரம் சரியில்லை அதனால உங்களுக்கான வாய்ப்புகள் மறுக்கப்பட்டு அந்த சார்னா சார் மார்ச் மாசத்துக்கு அப்புறம் கண்டிப்பா நீங்களே ஒரு புதுமையான ஆளா இருக்கீங்க தலையில ஒரு ஐஸ் கியூப் எடுத்து வச்சா இருக்கும் பெரிய ஐஸ் கட்டி வச்சா எப்படி இருக்கும் அப்படியே ஏதோ ஒரு உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கீங்க அந்த நிலை மாறும் தன்னிலை அறிந்து சில விஷயங்களை செய்ய ஆரம்பிச்சிருக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்து அதுக்கான விஷயங்கள் செஞ்சு அதை கரெக்ட் பண்ணிட்டு அப்ப தொழில வளர்ச்சி கண்டிப்பா வரும் அப்ப வளர்ச்சி வரும்போது நாங்க உங்களுக்கு தெரியும் எப்படி அதை கொண்டு போகணும் அதை சொல்ல வேண்டாம் கும்பராசி பெரிய சாதனையை செய்யக்கூடிய சின்ன வாய்ப்பு கிடைச்சா போதும் சின்ன நூல் போற இடத்துல கூட பெரிய வாய்ப்புகளை ஏற்படுத்தியிருக்கு அந்த வாய்ப்புகள் வந்தே தீரக்கூடிய ஒரு நிலை இந்த கும்பராசி அதே போல வேலை வேலையில பிரச்சனை பார்த்தீங்கன்னா மன ரீதியா பாதிக்கும் உங்களை யாராவது ஏதாவது ஒரு உத்தி காட்டி ஏதாவது ஒன்று சொல்லி ஏதாவது உங்களை தப்பாக பேசி உங்களால் எதுவும் செய்ய முடியலன்னு சொல்லி அதனால் மனநிலை பாதிக்கப்பட்டு வேலையை விட்டவங்க நிறைய பேர் இருக்கு அதனால் வேலையில் டெவலப்மெண்ட் இல்லைன்னு சொல்லவங்களுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நெகட்டிவாக இருப்பீங்க ஏன்னா ரெண்டரை வருஷமாக அவங்களால முடியாது முடியாது செய்ய முடியாது அதை பண்ணுறேன் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் எப்படி இருக்கும் அதனால் நிறைய பாதிப்புகள் அதனாலே நிறைய கும்பராசியில் பிறந்தவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் இந்த கவர்மெண்ட் வேலை இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் எக்ஸாம் ஏதோ ஒரு படிப்புக்காக வெளிநாடு போட்டு எக்ஸாம் இதெல்லாம் கிடைக்கல ஏன்னா நீங்களாவே நெகட்டிவ் ஆகிட்டீங்க அது காரணம் அந்த சனி பவம் அந்த பிரச்சனையிலேருந்து நிவர்த்தி முதல்ல உங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும் ஏதோ ஒரு சின்ன டெவலப்மெண்ட் இருந்தால் கூட பரவாயில்ல சார் திருப்பி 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 நான் எங்க ஆரம்பிச்சாலும் அதிக இடத்துல நிற்கிறேன் ரெண்டரை வருஷமா ஒண்ணுமே நடக்கல அந்த நிலையெல்லாம் மாறி எல்லாமே நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக சனி பயிற்சி பல அதே போல கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு எல்லாருக்குமே கடந்த இரண்டரை ஆண்டுகளாக உறவு சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனை அது முக்கியமா பாத்தீங்கன்னா கணவன் மனைவி உறவு அப்பா அம்மா கூட சண்டை கூட பிறந்தவங்களால பிரச்சனை உங்களுடைய குழந்தைங்களே உங்களை கவனிக்க முடியாமல் உங்கள் குழந்தைங்க கிட்ட சண்டை போட முடியுங்களேன் இல்லை அவங்க ஏதாவது தகாத முறைகளில் ஈடுபட்டு இல்லை ஏதாவது தப்பான விஷயங்கள் ஈடுபட்டு அதனால் மிகப்பெரிய பாதிப்பை அடைந்தவர்கள் இந்த கும்பராசி நண்பர்கள் அவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த நிலை மாறும் நீ ஏதோ ஒரு வகையில் இருக்கு அதனால உங்கள் குழந்தைனால் வருத்தப்பட்டிருப்பீங்க உங்களுடைய பெண்ணால் வருத்தப்பட்டிருப்பீங்க உங்களுடைய மனைவினால் வருத்தப்பட இல்ல உங்க கணவனால வருத்தப்பட வேண்டிய அதனால சில பிரச்சனைகள் அதனால கோர்ட்டு கேஸ் உங்க வழக்கு எல்லாமே நடந்தது அதுல எல்லாத்துல இருந்துமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு அற்புதமான அதே போல திருமணம் ஆகாதவர்கள் திருமண வாய்ப்புகள் கிடைக்கும் ஜென்மசெனில திருமணம் ஆகாத ஒரு வகையில் நல்லதுதான் ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க ஏதோ ஒரு குறைவுள்ள ஒரு வரணதான் எடுக்க போறீங்க அந்த மாதிரி விஷயத்துல இந்த சனி ஜென்ம ஜென்மசென்ல செய்வ ரெண்டாவது கும்பராசியாக பண்ணாவே கொஞ்சம் பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு அந்த எதிர்பார்ப்பு தகுந்த மாதிரி வரம் கிடைக்காதனாலும் பண்ணாமல் இருந்து அது ஒரு வகையில் நல்லது தான் அந்த வரம் எல்லாமே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தகுதி தந்தாக்கல வேலை வாய்ப்பு தந்தாக்கல படிப்புக்கு தந்தாக்கல உங்கள் குடும்ப சூழ்நிலைக்கு தந்தாப்பில் அமைவதற்கான வாய்ப்பு இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் கண்டிப்பாக இருக்கும் அதே போல் நிறைய பேர் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்க கூற ட்ரை பண்ணியிருப்பீங்க அதெல்லாம் நடக்கணும் சில பேர் வெளிநாட்டில் இருந்துமே பெரிய டெவலப்மெண்ட்டு வெளிநாடு வாய்ப்பு கிடச்சிருக்கும் அங்கே போயுமே அங்கே சூழ்நிலை சரியில்லாதனால ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்படுது இந்த மாதிரி பார்த்திங்கன்னா வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சில பேர் எக்ஸ்போர்ட் பண்ணி பணம் வரலை இம்போர்ட் பண்ணி சரியாக பொருள் வரல இந்த மாதிரி வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நெகட்டிவ் அங்கே போய் கடன் வந்துருச்சு அங்கே கொடுக்குறதுக்காக நான் பணம் கடன் வாங்கி கொடுத்தேன் அதில் ஏமாற்றம் இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் ஒரு பாதிப்பாக எல்லாம் அப்படியே லேக்காகி நிற்குது எதுவுமே நடக்கலைன்ற ஒரு நிலை அது எல்லாமே வரக்கூடிய மார்ச் மாதத்துக்கு அப்புறம் சனிப்பயிற்சிக்கு அப்புறம் ஒரு ரெகுலரைஸ் ஆகி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்ல ஒரு நிலைக்கு வந்து அங்கே ஒரு நல்ல வேலைவாய்ப்பு கிடைச்சி நல்ல கம்பெனியில் செட்டில் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக வரும் இப்போ எக்ஸ்போர்ட் பண்ணவங்கலாம் பணம் வரலாம் அந்த பணம்லாம் வரதுக்கான இருக்குது இம்போர்ட் பண்ணி சரியாக அதுக்கான நஷ்ட அதுக்கான பிரச்சனைகள் எல்லாம் எப்படி பேசிக்கிட்டு இருப்பீங்க அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வரதுக்கான ஒரு வாய்ப்புள்ள பயிற்சியாக அந்த சனிப்பயிற்சி பார்ப்போம் அதுமாதிரி நிறைய கும்பராசி என்பர்கள் கல்யாணம் ஆகி குழந்தை அதனால் சில பாதிப்பு அதனால் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் நிறைய சின்ன சின்ன உள்ள சலசலப்புகள் அதனால் ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு சந்தோஷம் இல்லை குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இல்லை இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே வரக்கூடிய சனிப்பயிற்சிக்கு அப்புறம் நிவர்த்தியாக குழந்தை பேர் கிடையாது அதற்கான முயற்சிகளை கும்பராசி என்பது செய்யலாம் கும்ப என்பர்களுக்கு அனைத்து விதமான விஷயங்களையும் விஷயங்களிலும் வளர்ச்சி பாதையை நோக்கி எக்னே இருந்த இருந்து ஒரு அடுத்த நிலை பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை தடைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க அவங்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனைலாம் தீர்ந்து வாழ்க்கையில நம்ம ஒரு ஸ்டெப் அடுத்த அடி எடுத்து வச்சுட்டோம் அதற்கான வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த சனி பயிற்சி பழங்கள் கண்டிப்பா இருக்கும் நம்ம சொன்ன பயிற்சி பழங்கள் அதாவது சனி பயிற்சி பழங்கள் எல்லாமே பொதுவான கோச்சார அடிப்படையில் சொல்லக்கூடிய பயிற்சி பழங்கள் உங்க ஜாதகத்துல தசை கேது தசை சில ராசி அன்பர்களுக்கு சனி திசை புதன் திசை எல்லாம் மிகப்பெரிய கடன் பிரிவினை அது மட்டும் இல்லாமல் நீண்ட காலமாக வேலை இல்லை தொழில்லை பிரச்சனை அப்படின்னு சில விஷயங்களை கொடுப்போம் அதற்கு உங்கள் சுய ஜாதத்தை பார்த்துக்கிறது மிக மிக சிறப்பு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் எப்போ அப்படின்னா இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டேன் அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் நம்ம ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுப்போம் டீடைலான ஜாதகம் வேணும்னு நினைச்சிங்கன்னா வெறும் முந்நூறு ரூபாய்க்கு ஐம்பத்தோருக்கு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் போட்டு கொடுக்குறோம் இதில் பலன்கள் வராது உங்கள் நோட்டில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் வருகின்ற பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்பில் ஆரம்பிக்கும் கிரகம்னா என்ன ராசினா என்ன நட்சத்திரம்னா என்ன ஒரு ஜாதகத்தை எப்படி பார்க்கறது அப்படின்ற வகுப்பு மூன்று மாத வகுப்பு ஆன்லைன் வகுப்பாக நடத்துகிறாருக்கும் ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம் வயது வரவு கிடையாது குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்துகிறோம் படிக்கணும் விருப்பப்படுறவங்க வெளியூரில் வெளிநாட்டில் படிக்கலாம் படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழரு நம்பர் வாட்ஸ்அப் பண்ணி பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுகினுவோ பகத்